வணக்கம். இந்த வீடியோல தென்கிழக்கு சீமையில செங்காத்து பூமியில கோயில் வாங்கி இருக்கக்கூடிய கண்ணாத்தாவுடைய வரலாறை பத்தி பார்க்க போறோம். இந்த சாமியுடைய வரலாறு நம்ம நிறைய கதைகள்ல கேள்விப்பட்ட மாதிரி ஒரு ஊர்ல ஒரு குறிப்பிட்ட இடத்துல மக்கள் கொண்டு போகக்கூடிய பாலெல்லாம் கொட்டி போய்கிட்டே இருக்கும். அதனால அந்த இடத்துல என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி தோண்டி பார்க்கும்போது அதுக்குள்ள இருந்து ஒரு சாமி கிடைக்கும் அப்படின்னு ஒரு கதை போகும் பாத்தீங்களா? அந்த மாதிரியான ஒரு ஸ்டோரி லைன் ஆரம்பிச்சு, ஆனா அந்த கதை முடியும் போது ஒரு சாமி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கிளம்புறதுக்கு முன்னால என்னென்ன அதிசயங்களை எல்லாம் பண்ணும், எப்படிப்பட்ட பலிகளை எல்லாம் வாங்கும் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய வரலாறு இந்த கோயிலுக்குள்ள இருக்கு. சிவகங்கை மாவட்டம் நாட்டரசங்கோட்டையில தான் இந்த கண்ணாத்தாவுடைய கோயில் இருக்குது. இந்த கோயில் எப்படி உருவாகுது, இதுக்குள்ள இருக்கக்கூடிய சாமி எப்படி இங்க வந்து சேர்ந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டா, பல நூறு வருஷங்களுக்கு முன்னால நாட்டரசங்கோட்டைன்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஊருக்கு தெற்கால நிறைய சின்ன சின்ன கிராமங்கள்லாம் இருக்கு. பிரண்டை குளம், பனங்காடி அப்படின்னு நிறைய சின்ன சின்ன கிராமங்கள் இருக்கு. இந்த கிராமங்களுக்கெல்லாம் பக்கத்துல இருக்கக்கூடிய பெரிய ஊரு இந்த நாட்டரசங்கோட்டை தான். அதனால எந்த பொருளை வாங்கணும்னாலும் விற்கணும்னாலும் இந்த மக்கள் எல்லாரும் நாட்டரசங்கோட்டைக்கு தான் வருவாங்க. அப்படியாக அந்த காலகட்டத்தில் இந்த சின்ன சின்ன கிராமங்கள்ல வாழ்ந்துகிட்டு இருந்த கோணாருக பூரா அவங்களுடைய மாட்டிலிருந்து பாலை பீச்சிக்கிட்டு அதுக்கப்புறமா மோர், தயிர் இப்படி பால் பொருட்களை எல்லாத்தையுமே விற்கிறதுக்காக இந்த கிராமங்கள்ல இருந்து சரியான காட்டுப்பாதை வழியா நடந்து வந்து கடைசியா நாட்டரசங்கோட்டையில வித்துட்டு போவாங்க. இப்படியாக இவங்களுடைய வாழ்க்கை போய்கிட்டு இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட சமயத்துல அது பாலா இருக்கட்டும், மோரா இருக்கட்டும், தயிரா இருக்கட்டும், இப்படி பால் சம்பந்தமான எந்த ஒரு பொருளையும் இவங்க எடுத்துட்டு போகும்போது பிறண்ட குளம் எல்லையில இருக்கக்கூடிய ஒரு இடத்துல அந்த பாலானது தட்டி விடப்படுது. யாரு தட்டி விடுறாங்க, என்ன தட்டி விடுறாங்க, கல்லு தடிக்கி விழுகுதா, எதுவுமே தெரியல. ஆனா யாராலையும் பிறண்ட குளம் எல்லையை தாண்டி நாட்டரசங்கோட்டைக்கு இப்படி பால் சம்பந்தப்பட்ட எந்த பொருளையுமே எடுத்துட்டு போக முடியல. இது ஒரு ஊர்க்காரங்களுக்கு மட்டும் இருந்தா பரவாயில்ல, பிறண்ட குளம், பனங்காடி, அதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஊரு, இப்படி எந்த மக்களும் இந்த பிறண்ட குளம் எல்லையை தாண்டவே முடியல. மத்த பொருள்கள் எல்லாம் வியாபாரத்துக்காக நாட்டரசங்கோட்டைக்கு போகுது, அதுல எல்லாம் எந்த பிரச்சனையும் இல்ல. ஆனா பால் சம்பந்தமான பொருட்கள் மட்டும் இப்படி ஏதோ ஒரு காரணத்தினால தட்டி கீழே விழுந்துருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த 2-3 ஊர் மக்கள் எல்லாம் கூடி பேசி இதுக்கு என்ன வழி அப்படின்னு யோசிக்கும் போது நம்ம கைமீறி போற விஷயமா இருக்குது, அதனால சிவகங்கை சீமை ராசா கிட்ட போய் இதை முறையிட்டணும், அவர் சொல்ற வழிப்படி நம்ம நடந்துக்கிறலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மக்கள் எல்லாரும் அடுத்த நாள் காலையில சீமராசாவை பார்க்க போறாங்க. அப்படி இந்த மக்கள் வர்றதுக்கு முந்தின நாள் ராத்திரியிலேயே ராசாவுக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவுல அம்மன் சாமி வந்து நாளைக்கு உன்னை தேடி ஒரு புரியாத விஷயத்துக்கு விட கேட்டு மக்கள் எல்லாம் வந்து சேருவாங்க, அவங்களையெல்லாம் கூட்டிட்டு போய் பெரண்ட குளத்துல இருக்கக்கூடிய ஒரு பலா மரத்துக்கு கீழே குழி தோண்டி பாரு, அதுக்குள்ள இருந்து நான் வெளிவருவேன் அப்படின்னு சொல்லி கோடு போட்டு அந்த அம்மன் ராசாவுக்கு கனவுல சொல்லிட்டு போயிடுறாங்க. மறுநாள் ராசா எதிர்பார்த்து காத்திருக்காரு. மக்கள் எல்லாரும் அதே மாதிரி வராங்க. ராசா அந்த மக்களை எல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு அம்மன் கனவுல வந்து கோடு போட்டு காட்டின அந்த பெரண்ட குளம் எல்லையில இருக்கக்கூடிய பலா மரத்துக்கு முன்னால போய் நிக்கிறாரு. அங்க அம்மன் அவருக்கு சுட்டி காட்டின இடத்த தோண்ட சொல்றாரு. அதுல ஒருத்தர் கடப்பாறை எடுத்து அந்த இடத்த நல்லா தோன்றாரு. அப்படி தோண்டிக்கிட்டே இருக்கும்போது கடப்பாறையை வச்சு நல்லா ஓங்கி ஓங்கி அவர் குத்தும் போது தெரியாத்தனமா அவருடைய இடது கண்ணுல பட்டு அவருக்கு கண் பார்வை போயிருது. கண்ணுல இருந்து ரத்தம் சொல சொலன்னு கொட்டுது. அதுக்கப்புறமா ராசா சரி அவரை கூப்பிட்டு போய் வைத்தியம் பாருங்க, இன்னொருத்தர் யாராவது கடப்பாறையை வாங்கி சாமியை வெளியே கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லும் போது கண்ணே தன்னுடைய கண்ணே போய் ரத்தம் கொட்டிக்கிட்டு இருந்தாலும் அந்த மனுஷன் கடப்பாறையை கொடுக்க மாட்டாரு. இந்த சாமிய இந்த தேவிய நான் தான் மண்ணுக்குள்ள இருந்து எடுப்பேன்னு சொல்லிட்டு அந்த கண்ணு தெரியாம கண்ணுல ரத்தம் வழிய வழிய அவர் குழிய மறுபடியும் தோண்ட ஆரம்பிக்கிறாரு. தோண்டி அதுக்குள்ள இருந்து சாமியுடைய சிலை வெளியே வந்து நிக்குது. அப்படி சாமியுடைய சிலையை அவர் வெளிக்கொண்டு வந்ததுமே தன்னை எடுக்கிறதுக்காக கண்ணையே பறி கொடுத்து நிக்கிற இந்த பக்தனுக்காக அந்த கண்ணை அந்த இடத்திலேயே குணப்படுத்தி கண் கொடுத்த நாயகியாக, கண் கொடுத்த ஆத்தாளாக, கண்ணாத்தாளாக, கண்ணுடைய நாயகியாக இந்த அம்மா வெளியே வந்து நிக்கிறாங்க. சரி, இப்படியாக சாமி வெளியே வந்துருச்சு. அதுக்கப்புறமா எப்படி கோயில் வாங்குச்சு அப்படிங்கிறது தான் இன்னமுமே சுவாரஸ்யமான விஷயம். இங்க இருக்கக்கூடிய அந்த கோனார் மக்கள் எல்லாம் என்ன பண்றாங்க, சாமி வெளி வந்ததுக்கு அப்புறமா சாமியை இந்த பெரண்ட குளத்துல இருந்து வடதசையை நோக்கி, அதாவது நாட்டரசங்கோட்டையை நோக்கி கொண்டு போறாங்க. அவங்க நாட்டரசங்கோட்டைக்கு தான் போகணும் அப்படின்னு முடிவு பண்ணி எல்லாம் போகல. ஆனா பெரண்ட குளத்துல இருந்து கிளம்பி வடக்கு நோக்கி அவங்க போய்கிட்டு இருக்கும்போது நாயன்மார் குளம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குளம் இருக்கு. அந்த குளத்துடைய கீழ்ப்புறத்துல கிழக்கு நோக்கி அம்மனை வச்சிடறாங்க. அதுக்கு மேல அம்மனை சுமந்து வர முடியல, தூக்கி வர முடியலன்னு சொல்லிட்டு அங்க வச்சுட்டு மறுநாள் காலையில வந்து அம்மனை தூக்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மறுநாள் வந்து வச்ச இடத்துல இருந்து சாமியை தூக்கிக்கிட்டு இன்னும் கொஞ்சம் முன்ன கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சாமி அங்கிருந்து நகர மாட்டேங்குது. என்னடா சாமி இதுக்கு மேல நகர மறுக்குது அப்படின்னா சாமி இங்கதான் தங்க போகுதா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பக்தர்களும் கிளம்பி போயிடுறாங்க. அன்னைக்கு அங்க ஊர்ல இருக்கக்கூடியவங்களுடைய கனவுல வந்து நான் இருக்க வேண்டிய இடம் இது கிடையாது, நான் இன்னமுமே வடக்கு நோக்கி போகணும் அப்படின்னு சொல்லுது. ஆனா என்ன நீங்க இந்த இடத்துல இருந்து அசைக்கணும்னா, வடக்க நோக்கி என்னை கொண்டு போகணும்னா எனக்கு களியாட்டம் நடத்தி பலி கொடுங்க அப்படின்னு சாமி வந்து கனவுல சொல்லுது. களியாட்டம் அப்படின்னா என்னன்னு கேட்டா ஒரு மிகப்பெரிய திருவிழா. இந்த திருவிழாவை நடத்துறதுக்கு ஊர் மக்கள் அத்தனை பேரும் கூடி வந்து ஒத்துமையா இந்த விழாவை நடத்தணும். அப்பதான் செம்மையா நடத்தி முடிக்க முடியும். அதன்படி இந்த விழாவை நடத்துறதுக்கு பெண் வீடு மாப்பிள்ளை வீடுன்னு ரெண்டு இடங்கள்ல சாமியை வச்சு பல நாட்கள் கும்பிட்டு பூசை செஞ்சு சாமிக்கு பலி கொடுப்பாங்க. அதை பத்தி எல்லாம் பின்னால விழாவரியா பார்க்கலாம். இப்போ வரலாறுக்குள்ள என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்படியாக சாமி கேட்ட மாதிரி அவளுக்கு பல நாள் பூசை கொடுத்து 1500 ஆடுகளை வெட்ட ஆரம்பிக்கிறாங்க.
1500 ஆடுகளை பலி கொடுத்து இந்த அம்மாவை இந்த இடத்தை விட்டு நகர்த்தலாம் அப்படின்னு முடிவு பண்ணி ஒவ்வொரு ஆடா வெட்டுறாங்க. ஆனா எத்தனை ஆடை காவு கொடுத்தாலும் ஒரு ஆட்டுல இருந்தும் ரத்தம் வர மாட்டேங்குது. ரத்தம் வராம எல்லா ஆட்டு தலையும் துண்டாகுது, தரையில உழுகுது, துடிக்குது. ஆனா ரத்தம் வரலையே. அந்த ரத்த பலி, அந்த காவு சாமி கிட்ட போய் சேர்ந்தா தான் அவளை அதுக்கு மேல நகர்த்த முடியும். எப்படியாக அடுத்த ரத்தம் வந்துரும், அடுத்த ரத்தம் வந்துரும் சொல்லிட்டு 1499 ஆடுகளை வெட்டுறாங்க. ஒரு ஆட்டுல இருந்து ரத்தம் வரல. கடைசியாக அந்த 1500வது ஆட்டை வெட்டும் போது அதுல இருந்து ரத்தம் வந்து அந்த காவை இந்த தேவி இந்த கண்ணாத்தா ஏத்துக்கிட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் வடக்க நோக்கி நகர ஆரம்பிக்கிறா. இப்படியாக நாயன்மார் குளத்துல இருந்து கிளம்பி வந்து விரகண்டான் ஊரணிக்கு தென்புறத்துல இருக்கக்கூடிய சிவபெருமான் கோயில்ல தெக்க பார்த்த மாதிரி இந்த சாமியை வைக்கிறாங்க. மறுநாள் காலையில வந்து பார்க்கும்போது இந்த சாமி தெக்க வைக்கப்பட்டிருந்த சாமி வடக்கு நோக்கி திரும்பி உட்கார்ந்திருக்கா. அதை போலவே அம்மா வடக்க நோக்கி தான் இன்னும் போகணும்னு ஆசைப்படுறான்னு சொல்லிட்டு அவளை வடக்க நோக்கி தூக்கி வரும்போது இப்போ எந்த இடத்துல கண்ணாத்தா கோயில் இருக்குதோ அந்த இடத்து பக்கமா சாமியை தூக்கி வரும்போது அங்க ஒரு அசரீரி கேட்டு இந்த இடத்துலயே நான் தங்க போறேன் அப்படின்னு சொல்லி அந்த கண்ணாத்தா சொன்னதுனால அங்கேயே சாமிக்கு கோயில் கட்ட ஆரம்பிச்சாங்க. இந்த சாமிக்கு கோயில் கட்டப்பட்டதெல்லாம் 10வது நூற்றாண்டுகள்ல பாண்டிய மன்னர்களால கட்டப்பட்டுச்சு அப்படின்னு ஒரு தகவல் இருக்குது. இப்படி இந்த மன்னர் வம்சாவளியில வந்தவங்க பூராமே கோயில்ல அம்மன் இருக்கக்கூடிய கருவறையையும் அதுக்கு முன்னால இருக்கக்கூடிய மண்டபமான அர்த்த மண்டபத்தையும் அதுக்கு முன்னால இருக்கக்கூடிய மகா மண்டபம் வரைக்கும் இந்த கோயிலை கட்டினாங்க. அதுக்கப்புறமா சில காலம் கழிச்சு பூம்புகார்ல, சோழ நாட்டுல பூம்புகார்ல வாணிபம் பண்ணிக்கிட்டு இருந்த நாட்டுக்கோட்டை செட்டியார்கள்லாம் சோழ நாட்டை விட்டுட்டு பாண்டிய நாட்டுக்கு தென் திசையை நோக்கி நகர்ந்து வராங்க. அப்படி வந்த நாட்டுக்கோட்டை செட்டிமார்கள்லாம் முதல்ல வந்து தங்கின இடம் இந்த நாட்டரசங்கோட்டைன்னு தான் சொல்லப்படுது. என்னைக்கு நம்ம கோயில்ல பார்க்கக்கூடிய அந்த பிரம்மாண்டமான அலங்கார மண்டபம், சிற்ப வேலைப்பாடுகள், பெரிய பெரிய தூணெல்லாம் இருக்கக்கூடிய சொக்கட்டாஞ்சேரி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கர்ணக்கால் மண்டபம், இப்படி இந்த நாட்டுக்கோட்டை செட்டிமார்கள் இந்த கண்ணாத்தா கோயிலுக்கு நிறைய திருப்பணிகளை பண்ணியிருக்காங்க. சரி, சாமி பூமிக்குள்ள இருந்து வெளிப்பட்டு வந்ததுக்கு பின்னால இப்படி ஒரு கதை இருக்கு, எப்படி கோயில் உருவாச்சு அப்படி எல்லாம் பார்த்தோம். அதுக்கப்புறமா இந்த கோயில்ல நடக்கக்கூடிய பூசைகளை பத்தியும் பார்த்தாகணும். முதன் முதல்ல இந்த கண்ணாத்தாவுக்கு வளையர் சமூகத்தை சேர்ந்தவங்க தான் பூசை வச்சு வந்திருக்காங்க. அதுக்கப்புறமா சில காலம் கழிச்சு சாமி ஒரு உத்தரவு கொடுத்திருக்கு, எனக்கு பூசை வைக்கிறதுக்கு பொன்னமராவதியில் இருக்கக்கூடிய ஊவச்சர் குலத்தை சேர்ந்தவங்களை வர சொல்லுங்க, அவங்க தான் இனிமேல் எனக்கு பூசை வைக்கணும் அப்படின்னு சாமி ஆணை கொடுத்து பொன்னமராவதியிலிருந்து ஊவச்சர் குலத்தை சேர்ந்தவங்க வந்து இப்ப பூசை வச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி, ஊவச்சர்கள்னா யாரு அப்படின்னு சொல்லி கேட்டா பழங்காலத்திலிருந்தே கிராம கோயில்கள்ல, அதுலயும் குறிப்பா காளியாத்தா கோயில்கள், பிடாரியம்மா கோயில்கள்ல எல்லாம் பூசாரிகளா இருக்கக்கூடியவங்க தான் இந்த ஊவச்சர் குலத்தை சேர்ந்தவங்க. அப்படிப்பட்டவங்க தான் இங்க கண்ணாத்தா கோயில்ல வந்து பூசை கொடுக்குறாங்க. சரி, இந்த கோயில்ல அந்த பெரிய திருவிழா களியாட்டம்னு சொல்லப்படக்கூடிய அந்த திருவிழா எப்ப நடக்கும், எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டா 12 வருஷங்களுக்கு ஒரு தடவை தான் அந்த களியாட்டம் நடத்தப்படுது அப்படின்னு சொல்றாங்க.
இன்னும் தெளிவா ஆராய்ச்சி பண்ணி தேடி பார்த்தோம்னா 12 வருஷத்துக்கு ஒரு தடவை நடத்தியாகணும் அப்படிங்கிற கட்டாயமெல்லாம் இல்ல. எந்த ஒரு சமயத்துல இந்த விழாவை நடத்துறதுக்கு பாத்தியப்பட்டவங்க எல்லாரும் ஒண்ணு கூடி முடிவெடுக்கிறாங்களோ அப்பதான் இந்த விழாவை நடத்த முடியும். அதுக்கு இத்தனை வருஷத்துக்கு ஒரு தடவை நடத்தியாகணும்னு எந்த காலத்துல இருந்துதான் அந்த திருவிழா நடத்தப்படுது அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் யாராலையும் கணக்கு போட்டே சொல்ல முடியல அப்படின்னு சொல்றாங்க. சரி, யாரெல்லாம் முடிவு பண்ணுனா களியாட்டம்னு சொல்லப்படக்கூடிய அந்த பலி கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய திருவிழா நடத்த முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டா, இந்த களியாட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வீட்டுக்காரங்க முக்கியமானவங்க, பொண்ணு வீட்டுக்காரங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த பொண்ணு வீடு மாப்பிள்ளை வீடு அப்படிங்கிறது சாமி கும்பிடுறதுக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு சின்ன வீடு அப்படின்னு முடிவு பண்ணிக்கிறணும். அதாவது கோயிலுக்குள்ள ஏற்கனவே கண்ணாத்தா சாமி இருக்குது, இருந்தாலும் நாட்டரசங்கோட்டை பழைய வளைவுல களியாட்ட கண்ணாத்தா தெருன்னே ஒரு தெரு இருக்குது. அதுல இந்த மாப்பிள்ளை வீடு பொண்ணு வீடுன்னு சொல்லிட்டு ரெண்டு வீடுகளை கட்டி வச்சு அந்த வீட்டுக்குள்ள சாமியுடைய உருவத்தை சித்திரமா வரைஞ்சி வச்சிருப்பாங்க. அதாவது சாமி ஒரு பீடத்துல உட்கார்ந்த நிலைமையில 8 கைகளோட ஆயுதங்களை எல்லாம் தாங்கிக்கிட்டு பக்தர்களுக்கு ஒரு சித்திர ரூபத்துல காட்சி கொடுப்பாங்க. இந்த பொண்ணு வீடு மாப்பிள்ளை வீடு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ரெண்டு வீட்டுலயுமே சாமியுடைய ஒரே மாதிரியான இந்த சித்திரம் மட்டும்தான் இருக்கும். எந்த சாமிக்கு காலையிலையும் சாயங்காலம்னு பல நாட்கள் பூசை நடத்துவாங்க. அதுக்கப்புறமா கடைசியா அந்த பலி கொடுக்கக்கூடிய நிகழ்ச்சியெல்லாம் நடக்கும். சரி, இப்ப முதல்ல இந்த பொண்ணு வீட்டுக்காரங்கன்னு சொல்றாங்களே, இப்படிப்பட்ட சடங்குகளை இந்த பொண்ணு வீட்டுக்காரங்களா யார் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்டா கள்ளர் வீட்டாளுக. அந்த ஊர்ல இருக்கக்கூடிய கள்ளர் வீட்டாளுக தான் இப்படி பொண்ணு வீட்டுக்காரங்களா இருப்பாங்க. அதே மாதிரி மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க, மாப்பிள்ளை களியாட்ட வீட்டை சேர்ந்தவங்க, கணக்கு பிள்ளை வகையறாவை சேர்ந்தவங்க தான் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களா இருப்பாங்க. சரி, பொண்ணு வீடும் மாப்பிள்ளை வீடும் சரி, சாமி கும்பிடுறதுக்கான இடம் தயாராகி போச்சு. ஆனா இவ்வளவு பெரிய இந்த விழாவை எடுத்து நடத்துறதுக்கு நகரத்தார்கள், நாட்டுக்கோட்டை செட்டியார்கள் தான் முன்ன வந்து அவங்களுடைய நன்கொடைகள் அவங்க வரி பிரிச்சு தான் இந்த மிகப்பெரிய திருவிழாவானது நடத்தப்படுது. அதுக்கப்புறமா இவங்க 3 பேர் மட்டும் இருந்தா பத்தாது, இந்த கோயிலை அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் நிர்வகிச்சுட்டு வரக்கூடிய சிவகங்கை சமஸ்தானம் தேவஸ்தானத்திலிருந்து அவங்க தான் இந்த ஒட்டுமொத்த திருவிழாவை நடத்துறதுக்கு சமஸ்தானத்திலிருந்து உத்தரவு கிடைக்கப்பட்டு அவங்க முன்னிலையில தான் இந்த அத்தனை திருவிழாவுமே நடக்கும். பல வருஷங்களுக்கு ஒரு தடவை நடத்தப்படக்கூடிய இந்த திருவிழால முதல் நாள்ல முகூர்த்த கால் நடுவாங்க. அதுக்கப்புறமா 14வது நாள்ல தான் இப்ப பொண்ணு வீடு மாப்பிள்ளை வீடுன்னு சொல்றோம் பாத்தீங்களா, அந்த வீட்டுல இருக்கக்கூடிய சாமியுடைய சித்திரங்களுக்கெல்லாம் கண் திறந்து வைப்பாங்க. அதுக்கப்புறமா 35வது நாள் வரைக்கும் இந்த சாமிக்கு காலையிலையும் மாலையிலையும் நிறைய பூஜைகள் நடக்கும். அப்புறம் களியாட்ட வீட்டுல அந்த 35வது நாள்ல இருந்து மதுக்குடங்களை எடுத்துக்கிட்டு கண்ணாத்தா கோயிலுக்கு போவாங்க. அதாவது சில ஊர்ல மஞ்சப்பால் எடுத்துட்டு போய் சாமிக்கு ஊத்துவாங்க.
அதே மாதிரி இந்த பண்டிகையில 16 பானை பொங்கல் வச்சு அந்த பொங்கல் பொங்கி வரக்கூடிய அந்த தண்ணியை எல்லாம் சேர்த்து வச்சு அதை மதுக்குடம்னு சொல்லிட்டு அதுல தேன் கலந்து வெல்லம் கலந்து பச்சரிசி மாவு கலந்து அதை ஒரு சாமியாக அந்த கும்பத்தை எடுத்துக்கிட்டு தலைமேல வச்சுக்கிட்டு எப்படி முளைப்பாரி சுமந்து போவாங்களோ அதை போல அந்த மதுக்குடங்களை எல்லாம் தூக்கிக்கிட்டு கண்ணாத்தா கோயிலுக்கு கொண்டு போய் சேர்ப்பாங்க. இந்த கோயில்ல நடக்கக்கூடிய மிகப்பெரிய விசேஷங்கள்னு பார்த்தா இந்த களியாட்ட திருவிழாவுக்கு அடுத்தபடியா வருஷா வருஷம் வைகாசி மாசத்துல இந்த கோயில்ல 10 நாள் திருவிழா நடக்கும். அது போக ஐப்பசி மாசத்துல கோலாட்ட திருவிழா, தை மாசத்துல தைலக்காப்பு, ஆடி மாசத்துல முளைக்கொட்டு வைபவம், இப்படி நிறைய விசேஷங்கள் இந்த கோயில்ல நடக்கும். அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா இந்த தைப்பொங்கல் முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில இந்த கண்ணாத்தா கோயில்ல நாட்டுக்கோட்டை செட்டிமார்கள்லாம் வந்து செவ்வாய் பொங்கல் அப்படின்னு சொல்லி வைப்பாங்க. அதாவது ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு பொங்கல் வச்சாகணும் அப்படிங்கிற மாதிரி இந்த ஊரை சேர்ந்த மக்கள் எல்லாரும் நிறைய பேர் அந்த காலகட்டத்தில் இங்க கொடி கட்டி பறந்தவங்க பூரா இப்போ நிறைய பேர் ஃபாரின்ல போய் செட்டில் ஆயிட்டாங்க. ஆனாலும் வருஷா வருஷம் தைப்பொங்கல் அன்னைக்கு உலகத்துல அவங்க எந்த மூலையில இருந்தாலும் இங்க வந்து அந்த செவ்வாய் பொங்கலை வச்சு இந்த கண்ணாத்தாவுடைய அருளை வாங்கிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. பேரே கண்ணாத்தான் இருக்கிற மாதிரி இந்த கோயில்ல கண் பார்வை குறைபாடுகள் இருக்கிறவங்க எல்லாம் வந்து சாமிக்கு கண்மலர் வாங்கி வச்சு போனாங்கன்னா அவங்களுக்கு அந்த பிரச்சனையெல்லாம் தீர்ந்து போகும்னு சொல்றாங்க. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை நோய் நொடிகளையும் இங்க சாமிக்கு வந்து நம்ம மாவிளக்கு எடுத்து வச்சுட்டு போனோம்னா அந்த தீராத நோயெல்லாம் தீர்ந்து போகும் அப்படின்னு நம்பப்படுது. இந்த கோயிலுடைய இன்னொரு சிறப்பு என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த கோயிலுக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய தெப்பக்குளம். இந்த ஊர்ல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் இந்த தண்ணியை தான் குடி தண்ணியா பயன்படுத்துறாங்க. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களும் இந்த கோயில்ல வைக்கப்பட்டிருக்கக்கூடிய தொட்டில்ல வந்து காணிக்கைகளை போட்டு சாமி கும்பிட்டு போனாங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. இந்த கண்ணாத்தா, இந்த நாட்டரசங்கோட்டை கண்ணுடைய நாயகி அம்மாவை சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் அவங்க அம்மா போலையும் நீதி கேட்கக்கூடிய ஒரு தேவியாவும் நினைச்சு கும்பிட்டு வராங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.